கிரகம் பிளஸ் ராசி. இந்த பதிவுல வந்து 12 ராசிகள்ல ஒரு கிரகம் நின்னா அந்த கிரகம் என்ன பலன் தரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இது வந்து பிருகுநந்தி நாடியோட விதி. வெறும் ஒரு கிரகம் ஒரு ராசியில நின்னா மட்டுமே நம்மளால அவ்வளவு பலன் சொல்ல முடியும் அப்படின்னு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறைதான் பிருகுநந்தி நாடி. இந்த 12 ராசிகள்ல மகர ராசியில குரு பகவான் என்ன நம்ம என்ன பலன் தருவாரு? ஒரே ஒரு கிரகம், அது இருக்கிற வீடு மகர வீடு, அது என்ன பலன் தரும் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, மகரம் வந்து நிலத்தத்துவம், மகர ராசி வந்து ஸ்திர ராசி, மகர ராசி வந்து சனி பகவானோட வீடு. மகர ராசியில குரு பகவான் நீச்சம் அடைவார். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. மகர ராசியில குரு நின்னா ஒரு ஆணுடைய ஜாதகத்துல ஜீவகாரகனான குரு பகவான் மகர ராசியில நிக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரி, அந்த ஜீவன் வந்து மகரத்துல நிற்கும் பொழுது என்ன மாதிரி பலனை அனுபவிக்கும் அப்படின்னா, 10ஆம் இடத்துல குரு நிக்கிறது நல்லது, ஆனா எனர்ஜி கம்மியா நிப்பாரு. ஜாதகர் கட்டாயமா லைஃப்ல ஜெயிச்சிருவாங்க, 100% ஜெயிச்சிருவாங்க. ஆனா அவங்க ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். என்ன காரணம் அப்படின்னா, உட்கார்ந்துருக்க இடம் வந்து சனி பகவானோட வீடு. சனியினுடைய தன்மை என்னது? மந்தத்தன்மை. ஒரு விஷயம் வந்து மந்தம், கொஞ்சம் காலதாமதமா கிடைக்கும், அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைச்சிடும். சனி வந்து தொழில்காரக கிரகம். தொழில்காரக கிரக வீட்டிலே குரு பகவான் போய் உட்கார்றாரு. இவங்களுக்கு தொழில்ல ஆர்வம் இருக்கும், தொழில்ல அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் வந்து தன்னுடைய பயணத்துல ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு 2.5 வருஷம் ஆகுது. ஒரு ராசி கட்டத்தையே அவர் வந்து கடந்து வர்றதுக்கு 30 வருஷம் ஆகுது. ஒரு 30 வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்க முதல் பகுதியில வந்து சங்கடப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க, நிறைய அனுபவ அறிவு அவங்க எடுத்துக்குவாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் நிறைய இருக்கும், சகிப்புத்தன்மை நிறைய இருக்கும். ஏன்னா நிலத்தன்மை இல்லையா? ஒரு நிலம் வந்து என்ன பண்ணும், மண்ணு. நம்ம எதனால வந்து மண்ணை வந்து சொல்றோம் அப்படின்னா, மண்ணுல பொம்மை செய்யறோம் இல்லையா? பொம்மை நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு அசுரத்தனமான பொம்மையை செய்யலாம், ஒரு அழகான பொம்மையை செய்யலாம். ஒரு மண்ணை வச்சு நம்ம ஒரு அழகான வீடு கட்டலாம். மண்ணை நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒரு கிளே எல்லாம் இருக்கும்ல, ஒரு களிமண்லாம் இருக்குல்ல, களிமண்ல நம்ம என்ன என்ன மாதிரி பண்றோமோ அந்த தன்மைக்கு அது மாறும். அப்ப வந்து மகரத்துல ஒரு ஜீவகாரகனான குரு நிற்கக்கூடிய ராசியில அவங்கள நம்ம திசை திருப்பலாம். அவங்க என்ன சொன்னாலும் செய்வாங்க. ஒரு பிளெக்சிபிளான டைப்பா இருப்பாங்க. முதல்ல நிலம் அப்படிங்கிறது பொறுமை, பொறுத்தா பூமி ஆழ்வாருன்னு சொல்லுவாங்கல்ல. நிலம் வந்து ரொம்ப பொறுமையா இருக்கும். நம்ம வெட்டினாலும் உடஞ்சிட்டு நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலக்கரி திட்டம்லாம் பண்றாங்க, நிறைய சுரங்கங்கள்லாம் அமைக்கிறாங்க. அது பேசாம இருக்குது. இயற்கை பாதிக்கும் போது அது வந்து பாத்தீங்கன்னா சில விஷயம் வந்து வெளிப்படுத்து இருந்தாலும் அந்த பொறுமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். ஸ்திரத்தன்மை அப்படின்னா வேகமா போகாம பொறுமையா போறது. அவங்க ஒரு இடத்துக்கு போறது அப்படின்னா கொஞ்சம் காலதாமதமா போய் சேருவாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து சொல்லலாம்.
குரு வந்து சனி அப்படிங்கிற கிரகத்தோட சூட்சமா இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம இதுல இன்னும் நிறைய பலன் வந்து எடுக்க முடியும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சகிப்புத்தன்மை நிறைய இருக்கும், சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு போறது. அந்த மாதிரி இவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை கூட மத்தவங்களுக்கு வாய்ப்பை கொடுத்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. கொஞ்சம் நிறையவே பேசுவாங்க. ஏன்னா இந்த சனி குரு வந்து என்ன பண்ணும்னா, பழைய விஷயங்களை, நடந்து முடிஞ்ச விஷயங்களை பேசுறது. நாங்க அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், எனக்கு அது பிடிக்கும், எனக்கு பழைய பாடல்கள் பிடிக்கும், ஒரு ஒரு அதிசய ஒரு ரசிக்கும்படியான இருக்கக்கூடிய ஓவியங்கள் பிடிக்கும், இந்த கட்டிடக்கலைகள்ல எனக்கு நல்ல விருப்பம் இருக்கும். எப்படின்னா ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துக்குலாம் போனா இவங்களே விவசாயம் பண்ண மாதிரி, இவங்களே எல்லாத்தையும் பண்ண மாதிரி வந்து ஒரு ரசிக்கிறது. அந்த மாதிரி இந்த பழைய தன்மைலாம் அவங்களுக்கு பிடிக்கும். ஒரு கல்ச்சுரலா வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பாரம்பரியமா பண்ற விஷயத்துல இவங்களுக்கு நல்ல ஒரு நாட்டம் இருக்கும். அது இல்லாம கடந்து வந்த பாதையை நினைச்சு பாக்குறவங்க, நம்ம இன்னைக்கு ஒரு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறத நினைச்சு பார்த்து அவங்க லைஃப்பை வந்து லீட் பண்ணுவாங்க. அவங்க வந்து அடுத்த வாழ்க்கையில அடுத்தடுத்த பயணங்கள் பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால அனுபவ அறிவு நிறைய இருக்கும். சனி குருவோட இணைகிறதுனால முதல் 30 வயது வரைக்கும் அவங்க சிரமப்படுவாங்க. 30 வயதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னேறுவாங்க. நிறைய விஷயம் அவங்களால அனுபவிக்க முடியும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சனி பகவான் ஆயுள் காரக கிரகம் அப்படின்னா நல்லா வந்து தீர்க்காயுள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். இந்த ஸ்திரத்தன்மையிலேயே வந்து முதலையே போட்டிருப்பாங்க. அதுல குறியீடா முதலை குறியீடு போட்டிருப்பாங்க. மகர ராசியில ஒரு முதலை மான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெட்டத்தன்மையான விஷயம் வந்து அதுல போட்டிருப்பாங்க. ஒரு வாய்ப்பு நல்ல வாய்ப்பா கிடைக்காதா அப்படின்னு காத்துட்டே இருப்பாங்க. முதல்ல என்ன பண்ணும்னா நடக்கிற எல்லா விஷயத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்கும், அசைவு இல்லாம இருக்கும். டக்குன்னு ஒரு இறை வந்து டப்புன்னு எடுத்துக்கும், டக்குன்னு அடுத்த செகண்ட் எடுத்துக்கும். அதே மாதிரி எவ்வளவு பொறுமையா இருக்கிறாங்களோ அதே மாதிரி இருந்து ஒரு வாய்ப்பை வேகமா எடுத்து அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிங்கிற மாதிரி நம்ம குரு மகர ராசியில நிக்கிறதுக்கு மட்டுமே ஒரு நாள் முழுக்க பலன் சொல்லலாம். பலன் நம்ம எப்படி அந்த கிரகத்தை இணைக்கிறோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து சொல்லலாம். இந்த குரு வந்து மகரத்துல நின்னா நம்ம இதை மட்டும்தான் சொல்ல முடியுமா? கிடையாது. குரு வந்து ஒரு ஜாதகருடைய வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை அறை. ஒரு ஜாதகருடைய வீட்டுல மகரத்துல குரு நின்னா பூஜை அறை பராமரிப்பு குறைவா இருக்கும். பூஜை அறைய ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி பயன்படுத்துவாங்க. பூஜை அறையில என்ன பண்ணுவாங்கன்னா பழைய பயன்படுத்தாத பொருள் மூட்டை முடிச்சுகள் எதையோ ஒண்ணு கொண்டு வச்சிருப்பாங்க. கொஞ்சம் ஒட்டடெல்லாம் இருக்கும். இந்த பழசுனால நமக்கு தெரியல, ஒரு ஃப்ரெஷ்ஷா இல்லாத மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு கம்மியா இருக்கும். குரு சனி அப்படிங்கிறது நம்ம அந்த மாதிரி கிரகங்களை இணைச்சு நிறைய விஷயம் வந்து நம்ம சொல்லலாம். குரு அப்படிங்கிறது வந்து தெய்வத்தன்மை குறிக்கிறது, ஒரு வழிகாட்டுதலை குறிக்கிறது. சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பனை குறிக்கிறது. ஒரு ஜாதகப்படி யாரோ ஒரு சில நபர்கள் வந்து கைட் பண்றதுக்கு ஆள் ரெடியா இருப்பாங்க. வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறது மந்தமா இருக்கும். அந்த மாதிரி வந்து நிறைய நம்ம வந்து பலன் சொல்லலாம். பிருகு நந்தி நாடி விதியினுடைய ஒரு உதாரணம். இதை வந்து நம்ம ஒரு கிளாஸா எடுத்து இந்த நாடி விதிகளை மட்டுமே பயன்படுத்தி ஒரு கிரகம் எங்க நிக்குதுன்னு மட்டுமே நம்ம வந்து இவ்வளவு பலன் சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்ப மற்ற கிரகங்கள் நிக்கிறது மற்ற கிரகங்கள் வெளிப்படுத்தக்கூடிய விஷயம், இதை மட்டுமே வச்சு ஒரு வாடிக்கையாளர் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே நம்மளால பதில் சொல்ல முடியும். அப்ப ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட சேரும் பொழுது எப்படி இருக்கும், ஒரு கிரகம் நீச்சம் அடையும் போது எப்படி இருக்கும், ஒரு கிரகம் நட்பு கிரகத்தோட சேரும்போது எப்படி இருக்கும், ஒரு கிரகம் பகை கிரகத்தோட சேரும்போது எப்படி இருக்கும், ராகுவோட சேர்ந்தா என்ன, கேதுவோட சேர்ந்தா என்ன அப்படின்னு ஒரு கிரகம் பிளஸ் கிரகம், ஒரு கிரகம் பிளஸ் ராசி அப்படிங்கிறத மட்டுமே வச்சு நம்ம நிறைய பலன் சொல்லக்கூடிய மெத்தடு தான் வந்து இந்த பிருகுநந்தி நாடி ஜோதிடம். இது வந்து வகுப்பாக எடுத்து மாணவர்கள் மத்தியில கொண்டு போற மாதிரி நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இது விருப்பப்படுறவங்க இந்த நம்பர்ல வந்து பதிவு பண்ணிக்கோங்க. இது வந்து சென்னையில ஒரு நேரடி வகுப்பாக எடுத்து நிறைய மாணவர்களுக்கு எளிமையான பலன் சொல்லக்கூடிய ஒரு சில மாணவர்களை உருவாக்கக்கூடிய நோக்கத்துல நம்ம வந்து இதை பண்ண போறோம். விருப்பப்படுறவங்க நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அதிகபட்சமாக ஒரு 15-20 நாட்களுக்குள்ள நீங்க உங்க சுயஜாதகத்தை வச்சு நீங்க அதுக்கு உண்டான பலனை பொருத்தி பார்க்கலாம். இது சரியா வருமா வராதா, எப்படி இவங்க சொல்றதெல்லாம் ஒத்து போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும். உங்க ஜாதகத்துல மகர ராசியில குரு இருந்தா நம்ம சொல்ற மாதிரி விஷயம் எல்லாம் பொருந்துதான்னு பாருங்க. இல்ல அப்படின்னா எந்த ராசியில எந்த கிரகம் இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம ஒரு சில உதாரணம் மட்டும் போடுவோம். மற்றது முழு வகுப்பாக எடுக்கும்பொழுது தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.